நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக அரசினுடைய அமைச்சரவை மாற்றம் இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
பாதுகாப்பு திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க லீடர்ஷிப் கிரைசிஸ் உள்ள வந்துடக்கூடாது.
ஓகே. ம்
ஒரு இஷ்யூ திமுக எதிர்கொண்டிருக்குது, அதுக்குள்ள வந்துட்டு அவங்க அது அதில் அதில் வந்துட்டு கட்சி பலவீனப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக அவங்க அடுத்த தலைமைக்கு போகிறாங்க.
ம் என்ன இஷ்யூ சார்?
அது சொல்ல முடியாது.
ஓகே.
அது உங்களுக்கும் அரசியல் தெரியும் எல்லாம்.
ம்
நீங்கள் அது இப்போது ஒரு அது ஒரு தலைமை வந்துட்டு நாளைக்கு இல்லை அப்படின்னோம்னா ரெண்டு பேர் தலைமைக்கு வந்து போட்டிக்கு வந்துட்டாங்கனாலே கட்சி கலகலத்து போயிடும்.
ஓகே ஓகே.
அப்படி ஒரு சூழல் ஏற்படக்கூடாதுன்னு ஸ்டாலின் நினைக்கிறார்.
ம்
ஸோ எப்படி கலைஞர் வந்துட்டு அந்த உடல்நிலை சரியில்லாத பேச முடியாத நிலையில வந்துட்டு அப்படியே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடெண்ட்டாக ஸ்டாலின் வந்து அப்புறம் தலைவராக ஆகி அப்புறம் கட்சியினுடைய தலைவர் ஆனாரோ கலைஞருடைய மரணத்துக்கு பின்னாடி, அதே மாதிரி ஸ்மூத்தாக அடுத்த லீடர்ஷிப் வந்துடணும்னு பார்க்குறாரு.
ம் ம்
ஏன்னா தன்னை மையப்படுத்தி திமுக உடஞ்சதை அவர் பார்த்தார்.
ஓகே.
ஸோ இன்னொரு முறை இதனால் ஒரு க ஒரு லீடர்ஷிப் கிரைசிஸ்னால கட்சி பிளவுபற்றக்கூடாது அப்படின்றதுல அவர் உஷாராக இருக்கார்.
ம் ம்
அந்த நெருக்கடி தான் அவர் என்ன பண்ணுது அப்படின்னம்னா இவரை கொண்டு வந்ததும் நிலைநிறுத்தணும். அவருக்கு தனிப்பட்ட ப்ரிஃபரன்ஸ் இருக்கலாம் உதயநிதியை, ஆனால் கட்சி ஏற்றுக்கிறது எப்படி?
ம் ஓ ம்
அந்த கட்சி ஏற்றுக்குது, தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அந்த கட்சி ஏற்றுக்குது. என்ன சொல்கிறாங்க அவங்க?
ம்
எங்களை ஒருங்கிணைச்சு கொண்டு போகிறதுக்கு வந்து அந்த குடும்பத்துல தான் ஒருத்தர் வரணும், அந்த குடும்பத்துல தான் ஒருத்தர் வரணும்.
ம்
யாரு யாரா வேணாலும் இருக்கலாம்.
ம்
அப்போ இவர் உதயநிதியை கொடுத்துட்றாரு.
ம்
கொடுத்து சட்டமன்ற உறுப்பினராக்கி அமைச்சராக்கி அவருக்கு நிறைய சப்போர்ட்டு கொடுத்து அவர் எடுக்கிற இனிஷியேட்டிவ்க்கெல்லாம் நிறைய நிதி அளவு நிதி உதவி பண்ணி எல்லாம் பண்ணி ஒரு வெற்றிகரமான ஒரு அமைச்சராக அவரை பிம்பத்தை கட்டமைச்சிட்டார்.
ம் ம் ஓ
ரைட்டுங்களா? இப்போ அடுத்த கட்டத்துக்கு துணை முதலமைச்சர். அதில் ரொம்ப முக்கியமான பொறுப்பு ஸ்டாலின் ஒரு ஸ்டாலின் கொடுத்துருக்கிறது என்னன்னா உதயநிதிக்கு ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன்.
ம்
இந்த இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றுவதற்காக திட்டமிட்டு நிதி ஒதுக்கீடு செய்தது இல்லையா, அது எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுகிறது அப்படின்ற பொறுப்பை இவர்கிட்ட கொடுக்குறாரு.
ம்
எல்லாரும் கொடுக்குற சொல்றாங்க உதய உதயநிதி ஒரு விளையாட்டு தானே அப்படின்ட்டு.
ம்
இல்லை, இதுதான் இந்த ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன் போனால் உதயநிதி வந்துட்டு மக்கள் மத்தியில் ஆழமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
Okay okay okay.
இன்னைக்கு எஸ்எஸ்ஜி செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸுக்கெல்லாம் இவர் தான் பண்ணுறாரு.
ம் ஆமாம்.
பெண்கள் கிட்ட போகிறாரா?
நீங்கள் நல்லா பாருங்கள், இன்னொரு ஓராண்டு காலத்தில் இவர் எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய நோன் ஃபிகராக இருப்பார்.
ம்.
ஸோ இவருக்கான சேலஞ்ச் வந்துட்டு அங்கே வெளியில தான் இருக்குது, அதிமுக இல்லை, விஜய் கிட்ட தான் இருக்குது.
ஓ
அவங்களுடைய கொள்கை பிரகடனம் என்ன, அவங்களுடைய இலக்கு என்ன, அவங்களுடைய செயல் திட்டம் என்ன, விஜய் சொல்லக்கூடிய அந்த கொள்கை பெரும்பாதை என்ன, அந்த இடத்துல தான் இவங்களுக்கான சவால் இருக்குது.
ம். ஏடிஎம்கே சவால் இல்லை.
ஏடிஎம்கே ஒரு சவால் கிடையாது.
ஓகே.
நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஏடிஎம்கே ஒரு சவாலாக எமர்ஜ் ஆனாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும்.
ம்.
It would be a surprise.
Surprise. Oh okay okay.
அந்த அளவு பலவீனப்பட்டு நிற்குது, திணறாங்க அதிமுக சார்பாக பேச வரவங்க.
ம். ம். சார், அந்த அமைச்சர்
அதிமுகன்ற ஒரு கட்சியை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஒரு ரெண்டு அஞ்சு பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் குறைஞ்சது ரெண்டு ஓட்டுன்னா அதிமுக தான்,
ஓ
திமுக கூட கிடையாது.
கிடையாது. ம்.
அப்படி இருந்த ஒரு கட்சி.
ம்.
எடப்பாடி பழனிசாமி உளவியல் புரியாத எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஒன்று தெரியும், அதான் உளவியல்.
ம்.
கலைஞர் அதில் பக்கா மாஸ்டர் மைண்டு. அவர் வந்துட்டு என்ன சொல்கிற மாதிரி வடசென்னையில் ஒரு பழமொழி உண்டு, குரங்கு கேள்வியானாலும் பல்டி அடிக்க மறக்காதுன்ன மாதிரி.
ம்.
அவர் எந்த காலகட்டத்திலையும் மக்கள்கிட்ட இருந்து தன்னை பிரிச்சுக்கவே இல்லை.
ம்.
தன்னுடைய தான் தன்னுடைய கொள்கையை மக்களுக்காக விட்டு கொடுத்துட கூட தயாராக இருந்தார்.
ம்.
அப்படியேப்பட்ட ஆள் அவர். புரியுதுங்களா? ஒரு காலகட்டத்தில் தன்னை வந்துட்டு ரொம்ப கடவுள் எதிரி அப்படின்னே சொல்லிட்டு இருக்கிறாங்களே, நான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து தான் ராமானுஜம் சீரியலை எடுத்து விட்டாங்க.
ம். ஆமாம், கலைஞர்.
ராமானுஜர் பெரிய ச சமூக புரட்சியாளர் அவர்.
ம்.
அவர் தான் அதை எடுத்து அவர் கலைஞரே பண்ணி எழுதுறாரு அதை.
ம்.
அப்போ எவ்வளோ ஆழமாக பார்த்துருப்பார் பாருங்க விஷயத்த.
ம்.
ஆனால் இவங்களுக்கு அது இல்லை. இவங்க சனாதன தர்மம்னு பேசி மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதிமுக அதாவது இந்தியா கூட்டணியே வந்துட்டு சிக்கலில் கொண்டு வந்து போயிட்டாங்க.
ம்.
பேச தெரியாத பேசி, தொடக்கூடாத தொட்டு, இந்த தவறை கலைஞர் செய்யவே மாட்டார், ஜெயலலிதா செய்யவே செய்யாது.
ம்.
அதான் you need to be sensitive towards the people.
ம்.
நீ அரசியல் தலைவன்றவன் வந்துட்டு உனக்கானவன் கிடையாது, மக்களுக்கானவன்.
ஓகே.
இது தெரியாதே இருக்கிறார் எடப்பாடி.
கண்டிப்பா. இந்த அமைச்சரவை மாற்றத்துல குறிப்பா எல்லா அமைச்சர் மாற்றத்திலையும் குறிப்பா கவனிக்கப்படுறது உயர்கல்வித்துறை அமைச்சருடைய மாற்றம். அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாம், கலைஞர் ஸ்டாலினை ப்ரமோட் பண்ணும்போது கூடவே அடுத்த தலைமுறையை ப்ரமோட் பண்ணார்.
ஓகே.
அப்படி வந்தவங்க தான் பொன்முடி என்கின்ற தெய்வ சிகாமணி, நேரு, இப்படியான ஆட்கள், பன்னீர்செல்வம் இப்படி பண்ண ஆட்கள். இப்போ உதயநிதியை ப்ரமோட் பண்ணும்போது இவங்கெல்லாம் வராங்க.
ஓகே.
தாங்கு பிடிக்கணும்ல, அதற்கான இதெல்லாம் அந்த அந்த லைனை போகிறாங்க. ஸோ உதயநிதி இவர்கிட்ட பொன்முடி கிட்ட இருக்கக்கூடிய அந்த பதவி உயர்கல்வித்துறையை எடுத்து இவர்கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கு அவருக்கு எதிரான ஒரு அதிருப்தியும் காரணம். ரெண்டாவது இவங்க கவர்னரோட சமரசம் பண்ணிக்கிட்டதும் இன்னொரு காரணம்.
கவர்னரோட dmk சார்.
அது dmk சமரசத்தில் தான் போகுது.
ஓகே.
அந்த சமரச போக்கு அது ரொம்ப நாளாவே அது ஆரம்பிச்சிருச்சு. அது ஒன்று போகுது. கட்சி வந்துட்டு தேநீர் விருந்தில் கலந்துக்காது, அரசு தேநீர் விருந்தில் கலந்துக்கும். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றாவே போட்டு டீ குடிக்க வேண்டியதானே, இதில் என்ன இருக்குது?
இதெல்லாம் எப்படி யோசிக்கவே முடியல. அப்போ அந்த மாதிரியான சில விடயங்கள் திமுகவையும் பாஜகவையும் ஒரு லைன் வந்துட்டு இணைக்குது. அது என்னன்னா கார்ப்பரேட், ப்ரோ கார்ப்பரேட் பாலிசிஸ். அதில் வந்துட்டு திமுகவும் பாஜகவும் எதிர் எதிர் நிலையில இல்லை, ஒன்றா தான் இருக்குது. ஒன்று நீங்கள் அதிமுக வேறையா இருக்கான்னு நினைக்காதீங்க, அவங்களும் அதே நிலையில தான் இருக்காங்க. முதலீடுகளை கொண்டு வருவது, முதலீடுகளுக்கான வசதியை செய்து கொடுப்பது, முதலீடுகளுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுப்பது, இது மூணுத்துலையும் மோடியினுடைய நிலையில தான் ஸ்டாலின் தான் இருக்காரு. ஸ்டாலின் என்ன பண்றாரோ அதுதான் மோடி பண்றாரு. ஸோ ஏர்போர்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ஏர்போர்ட்டை தூக்கி அதானி கிட்ட கொடுப்பாங்க. அது மோடி கொடுத்தாலும் சரி, இவரு சம்மதம் கொடுப்பாரு. இப்படி தான் அது வரும். ஒன்றும் வேணாம். இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்றாரு, தமிழ் ரெண்டாவது ஃபேஸு ரயில் திட்டத்துக்கு, மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஐம்பது பர்சன்ட் நிதியை மோடி, பிரதமர் மோடி ஒதுக்கணும், அது தமிழ்நாட்டுக்கு பண்ற பண்ண வேண்டிய செயல் அப்படின்றாரு. பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டின்றது இதுதான். ஒரே அடி அடிச்சிட்டாரு பாருங்க அண்ணாமலை. ஐம்பது பர்சன்ட் நிதியை ஒதுக்கு, நிர்மலா சீதாராமன் கசறிக்கிட்டு இருக்குது, இவர் ஏழு ஏழாயிரம் அப்படின்றாரு, ஏழாயிரத்து சொச்சம் மத்திய அரசு பங்கு கொடுத்தா போதுன்றாரு ஸ்டாலின். அறுபத்தி நாலாயிரம் கோடி அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தா அது முடிங்க அப்படின்றாரு. ஏன்னா கிரெடிட்டை பிஜேபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்றாரு அண்ணாமலை. நான் வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்ல முடியும் அண்ணாமலையால, பிஜேபினால நிறைவேறுச்சுன்னு சொல்ல முடியும். நாளைக்கு இப்படி ஃபோர்ஸ் பண்ணி இவ்வளவு கொடுத்துட்டாரு அப்படின்னோம்னா நாளைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை தொடங்கி வைக்கவே பிரதமர் மோடிக்கு வருவார். ரெண்டாவது ஃபேஸ் நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் நீள பாதை, அது மூணு பக்கத்தில் அது வருது. அவ்வளோ தூரம் ரயில்வே நிலைய போக்குவரத்து அது. அப்போது இந்த மெச்சூரிட்டியை ஒரு பக்கத்தில் அப்படியே வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு இணக்கம் இல்லாத ஆட்களை எல்லாம் தூக்கு, அதே நேரத்தில் உதயநிதிக்கு பலமான ஆட்களாக சேரு, அவ்வளவுதான். ஒரு முன்னாள் எம்பி பழனிமாணிக்கத்தை வச்சு அவரை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. எங்க இந்த விருது வழங்குற விழால, பவள விழால இல்லை,
பவள விழா, மு இது முப்பெரும் விழா, ஆமா.
முப்பெரும் விழால சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த இடத்துல ப்ரொமோட் பண்ணுறாங்க. இங்கே அதை டிக்ளேர் பண்ணிடுறாங்க.
ம் ம்.
பவள விழா கடந்த மறுநாள் எல்லாம் முடிஞ்சிருது.
ப்ரமோட். ம்
அப்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே வந்துட்டு இவங்கெல்லாம் இவருக்கு சப்போர்ட்டாக கூட நிற்கக்கூடியவங்க தான்.
ம்
சிலர் மட்டும்தான் அவங்களெல்லாம் வந்துட்டு பதவி இறக்கம் செஞ்சிருவாங்க.
ம்
புரியுதுங்களா? அப்போது இதில் என்ன அந்த பதவி அமைச்சரவை மாற்றத்தில் வந்துட்டு முக்கியமாக என்ன அப்படின்னா, அடுத்த தலைமுறையை கொண்டு வர்றது, திமுகவை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது, அதே நேரத்தில் உதயநிதியையும் ஸ்ட்ரெங்தன் பண்ணி விடுறது.
ம் ம். ஓகே.
கலைஞர் எப்போ செஞ்சார் எண்பதுகளில், அதே தான் இப்போ இவர் வந்துட்டு செய்ய தொண்ணூறுகளில் இவர் செய்ய போகிறார்.
சார் கொஞ்சம் ஓப்பனாக கேட்குறேன் சார். வன்னியர் வந்து பொன்முடி வந்து வன்னியர், அவர்கிட்டேருந்து பவரை எடுத்துட்டு வந்து ஒரு பட்டியலின கோவி செழியன்ட்ட கொடுத்துட்டாரா ஸ்டாலின்?
சார், கோவி கோவி செழியனை வந்துட்டு இந்த சாதி என்கின்ற கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வர முடியாத ஒரு அரசியல்வாதி.
ஓ.
திருவிடைமருதூர் மூன்று முறை எம்எல்ஏ. அந்த தொகுதியில் அந்த பகுதியில் எடுத்து போய் பாருங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த கரியாமங்கலமா கரியாமங்கலம் இன்னொன்று இருக்கு இல்லையா, அந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடு மிகுதியானது.
ஆமாம். ஓகே.
அவர் கூட அவர் என்னைக்கும் அமைச்சராக வேண்டியது.
ஓ.
ஸோ இந்த தடையெல்லாம் கிடையாது.
ஓகே.
ரெண்டாவது என்னன்னா, இவர் வேற உள்ளபடியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி அமைச்சகத்தை வந்துட்டு கொஞ்சம் உயரத்துக்கு கொண்டு போனோம் அப்படின்னம்னா கொஞ்சம் தன்னல பண்றவனா இருக்கக்கூடியவன் தான் தேவை.
ம். ஓகே.
எல்லா இடத்துலையும் காசு பார்க்கறது, இது நம்ம வெளியிலேருந்து சொல்றது, உள்ள இருந்து இல்லை, வெளியில இருந்துட்டு. ஸோ அதை பார்க்காத தன்னல பண்றவனா இருக்கக்கூடிய கோவி செழியனை தான் அங்கே போடுறாரு.
இந்த சோசியல் இன்ஜினியரிங் ஸ்டாலின் யோசிச்சிருக்க மாட்டாரா?
tamil nadu அந்த இடத்த விட்டு தள்ளி போச்சுன்னு அதான் உளவியல் ரீதியாகவே நான் சொல்றேன். என்ன செய்யறான் ஒருத்தன் அப்படின்றத இங்கே tamil nadu ட்டில் போன பிரச்சனை.
ஓகே.
tamil nadu ட்டில் எவ்வளோ பேர் கலெக்டராக இருக்கிறான், அதில் எஸ்சி இருக்கிறான், ரைட்டுங்களா? எப்பயாவது tamil nadu எதிர்த்து இருக்குது? ஏன் கலெக்டர் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ம்.
அவர் என்ன செய்கிறார்? நல்ல கலெக்டர் அவர், அவ்வளோதான். இந்த tamil nadu ஐ பொறுத்த வரைக்கும் இதுதான் பெரியார் அண்ணாவும் செஞ்ச ஒரு பெரிய விஷயம்.
ம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் அது பாக்கியம்னு சொல்லலாம்.
ம்.
செஞ்சியா நான் உனக்கு ஓட்டு போட்டுருவேன், மேட்டர் முடிஞ்சு போச்சு. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் thirumavalavan ஏன் கேட்கிறாரு ஆட்சியில் அதிகாரம்?
ம்.
ஒரே ஒருத்தன் விடுதலை சிறுத்தைகளுடைய அமைச்சராக இன்னைக்கு வந்து சிந்தனை செல்வன் இருக்கார். ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்ல வரேன்.
ம்.
சிந்தனை செல்வன் இருக்கிறாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர், அமைச்சராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருடைய தகுதி, சிந்தனை திறன் எல்லாத்துக்கும் சேர்த்து அவரும் ஆளுநர் சாலுநர் சோழ பாலாஜி எல்லாருமே அந்த மாதிரி திறன் படைத்தவர்கள் தான். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, tamil nadu க்கு ஒரு அமைச்சராக இருந்தாங்கன்னா, ஒரு துறையினுடைய அமைச்சராக இருந்தாங்கன்னா tamil nadu ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டு சேர்க்க வேண்டியதை சேர்த்துருவாங்க மக்கள் மத்தியில்.
ம்.
அந்த பேர் விடுதலை சிறுத்தைகளுக்கும் கிடைக்கும், தமிழக அரசுக்கும் கிடைக்கும், மக்கள் மத்தியில் மாற்றம்.
ம்.
நம்ம தான் சொல்லிட்டு தெரியும் விடுதலை சிறுத்தைகள் அவன் தான் வந்து பண்ணி கொடுத்துட்டு போனான் சொல்லுவாங்களோ சொல்ல மாட்டாங்களா?
ம்.
அப்போ இந்த அக்செப்டன்ஸ் வரணும் அப்படின்றதுக்காகத்தான் பொது தொகுதியே கேட்டார் திருமா.
ம். ஓ.
நான் இப்போ திருமாவோட நான் பேசுனேன், எதுக்கு பொது தொகுதி கேட்குறீங்க, ஒரு தனிநபருக்காக கேட்குறீங்களா?
ம். ம்.
இல்லவே இல்லை ஐயா, நம்ம கட்சிக்கு அப்படியான ஒரு ஏற்புடைமை வந்துருச்சு.
ம். ம்.
இப்போ கொடுத்த அந்த ரெண்டு தொகுதியில கூட ஒன்று பொது தொகுதியா நான் கேட்டேன்னாரு.
ம்.
நான் சந்தோஷப்படுவேன், எங்க கட்சியில இருக்கிறான், நான் கூட நிக்க மாட்டேன் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
எடுத்துக்கோ அண்ணா சிதம்பரத்தை, அதை பத்தி பொண்ணு பரவாயில்ல, என் கட்சியில இருக்கிறவனை நான் கொண்டு வரணும்.
ம்.
இப்படியாப்பட்ட தலைவன் thirumavalavan.
ம்.
அதனாலதான் அவர் சொல்றாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு அவர் சொல்றதுக்கு காரணம்.
அதிகாரம். ம்.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு அப்ஜெக்டிவ் பொலிட்டிக்கல் பார்ட்டி.
ஓ
இப்போ திமுகவுக்கும் அதிமுகவும் பெரியார் அண்ணா போட்ட பாதை தான். விடுதலை சிறுத்தைகளினுடைய இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு அதிகாரத்துக்கு கொண்டு வர்றது மட்டுமல்ல, ஒரு சமூகத்துல சமூகத்துல வந்து ஒரு கட்டுக்கோப்பா அந்த மக்கள் வாழணும் அப்படின்றதையும் நினைக்கிறாரு.
Okay okay.
So அவர் எதிர்பார்க்கறதுன்னா அதிகாரம் இல்லாட்டி செயல்பட முடியாது. இப்போ நாலு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க உள்ள, என்ன பலன்? நத்திங். இங்கேருந்து போற திமுக மத்திய அரசுல பங்கேற்குது.
ம்
ஆனா த தமிழ்நாட்டுல ஆட்சியில உட்கார வச்ச கட்சி வெளில உட்காந்துட்டு இருக்குது.
ம்
என்னத்துக்கு அது? அப்ப இதை யோசிப்பாங்களா இல்லையா? அந்த மக்களும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்களும் சரி, யோசிப்பாங்களா இல்லையா?
ம் ம்
அதனுடைய விளைவு தான் அவர். அதனால தான் அவர் அதை சொல்றாரு. அவர்
ம் ம் ம்
இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மாதிரியான ஒரு மாற்றம் மக்களை தொடக்கூடியதா இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் எதுக்கும் ஏற்படாம இருக்கும்.
ம்
கோவி செழியனுக்கு அப்படி ஏற்படுதா இல்லையான்னு பாருங்க.
ஓ
இவங்க என்ன பண்றாங்கன்னா, திராவிட அரசியலா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் அரசியலா இருந்தாலும் சரி, அவங்க பண்ணது என்ன அப்படின்னம்னா, அவங்க பேருக்கு அந்த அவங்களுக்கு ஒரு இடத்த கொடுக்குறாங்களே ஒழிய அதற்குரிய சப்போர்ட் கொடுக்கறது இல்லை. இப்போ திராவிட பிற்படுத்தோர் பிற்படுத்தப்பட்டோர் பழங்குடியினர் தாழ்த்தப்பட்டோர் நலத்துறைன்னு ஒன்று இருக்கு.
ம்
அது என்ன சாதிச்சது நீங்க சொல்லுங்க. நீங்களும் பத்திரிக்கையாளர், நானும் பத்திரிக்கையாளர், சொல்லுங்க பாப்போம். இந்த மூன்றரை ஆண்டுகள்ல இந்த நலத்துறை இதெல்லாம் சாதிச்சிருக்குது சொல்லுங்க பாப்போம். விளையாட்டுத்துறை என்ன சாதிச்சிருக்குது?
நிறைய போட்டிகள்லாம்.
அப்ப தெரியுதுல்ல. அப்ப எது காரணம் என்ன? சப்போர்ட். சப்போர்ட் நீங்க கொடுத்தீங்க, சப்போர்ட்டை கொடுக்கல, கொடுத்து பாருங்க, அப்ப தெரியும்.
ம்
கலைஞர் செஞ்சதுதான் கடைசியா தாழ்த்தப்பட்ட சமூக லெவல்ல கலைஞர் செஞ்ச பெரும் சாதனை பெரியார் சமத்துவபுரம். நான் சொல்ல வரேன், எதிர்காலத்திலையும் தமிழ்நாடு உலகத்துக்கே முன்னோடியா இருக்க போகுது.
ஓ
இந்த மாதிரியான ஒரு கட்டுமானம் வச்சு எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்.
ம்
ஏன்னா வாழ்விடம் தான் இங்க முதல்ல பிரிக்கப்பட்டது, ஊரு காலனி அப்படின்னு.
ம்
அதை முதல்ல உடைச்சவர் அவர் தான். இருக்கக்கூடிய எல்லா விதமான புறம்போக்கு நிலங்களையும் சமத்துவபுரங்களாக்கி இடம் கொடுக்க வச்சார்.
ம்
மற்றொன்று விவசாயிகள் நேரடியாக வந்துட்டு வித்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேளாண் சந்தைகள் பெரிய சாதனை அதெல்லாம் கலைஞருது.
ம்
மூன்றாவது அவர் பண்ணது வந்துட்டு எல்லா இடத்துலையும் கொள்முதல் நிலையங்களை அமைக்கிறது.
ம்
இதெல்லாம் தான் அவர் சொல்றது பெரிய விஷயம். கலைஞர் ஏன் நிற்கிறார் அப்படின்னம்னா அதான். இப்போ யாராவது திட்டினாங்கன்னா அவங்க ஓட்டு போறது காரணமே இதுதான்.
ம் ம்
ஏன்னா அவர் தொட்டுறாரு இவங்கெல்லாம், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், ஸ்டாலின், இவங்கெல்லாம் வந்துட்டு மக்களை தொட்ட தலைவர்கள்.
ம் ம்
ஒண்ணுமே பண்ண முடியாது ஐடியாலஜிக்கலா. ஸோ இவரை கொடுத்துருக்குறாங்கன்னா இவரை வச்சு என்ன நடக்க போகுதுன்றதை பாருங்க.
சார், செந்தில் பாலாஜிக்கு அமைச்சரவை அது வந்து பெரிய அதிருப்தியா இருக்கு சார். எல்லா எதிர்கட்சிகளும் எதிர்க்கிறாங்க.
வெளியில இருக்கிறவங்களுக்கு அதிருப்தி, நமக்கெல்லாம் அதிருப்தி. அவருக்கு அவரை வச்சு கட்சியை உடைக்கிறதுக்கு ஈடியை வச்சு நடந்த முயற்சி அவர் முறியடிச்சாரா இல்லையா?
ஓ, கட்சியை உடைக்க அவரை வச்சு முயற்சி பண்ணாங்க.
அதைத்தான் அவர் சொல்றாரு ஸ்டாலின். இந்த கட்சிக்கு எதிரான ஒரு சதி திட்டத்தை உறுதியாக நின்று முறியடித்தார். அந்த தியாகத்திற்கு அதுக்கு தான் இந்த பரிசு.
ம் சார் ரொம்ப ஓவரா அவரை புகழ்றாங்களோ சார்?
ஒரு கட்சி ஒரு அதெல்லாம் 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 ஐயநாதனுக்கும் டேனியலுக்கும் அது ஓவர்.
தியாகம் பெரிது, உன் உறுதி அதனை விட பெரிது.
அங்கே அங்கே வந்துட்டு அது சரி. ஒரு கட்சிக்காரனை விட்டு தராத காப்பாத்துறதவன் தான் தலைவன்.
ஓ
விட்டு கொடுத்துறான்னா புடிஞ்சு போச்சு.
ம்
என்ன ஒரு விஷயம்னா, இப்போ பிணைய கண்டிஷனல் பெயிலில் இருக்கிறவருக்கு இதை கொடுத்துருக்குறாங்களே, நாளைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது.
அவசரப்பட்டாரோ சார்?
இல்லை இல்லை, ஸ்டாலினை பொறுத்த வரைக்குங்க ஒரு முறைக்கு பத்து முறை யோசிச்சு தான் முடிவு எடுக்கிறாரு.
ஓ Okay okay.
பேசுறதுன்னா கூட சரி, அதெல்லாம் முடிவு எடுக்கிறாரு.
ஓ
கலைஞர் மாதிரி அவர் வந்துட்டு ஒரு பெரிய அரசியலில் ஒரு பெரிய ஒரு மேதாவித்தனம் கொண்டவர் கிடையாது.
ம்
It's not a genius in politics. ஆனால் ஒரு ப்ராக்டிக்கல் மேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் நம்ம.
ஓகே ஓகே.
அதுதான் அவரை வாழ வைக்குது. ப்ராக்டிக்கலாக பார்க்குறாரு அவர் எல்லாத்தையுமே.
ம்
ஸ்டாலினுடைய strength lies in his practical approach.
ம் ம் ம்
நீங்கள் கூட போயிட்டு ஒரு விஷயத்துல அப்படியா அப்படிதான் கேட்பார், எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லவே மாட்டார். சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் கிட்ட நீங்கள் ஒரு சஜஷன் பண்ணி அப்படியா அப்படியா சொல்றீங்க அப்படின்னு பக்கத்தில் இருக்க அந்த ஒன்பது பேர் பத்து பேர் இருப்பாங்க கூட, இவங்களெல்லாம் பார்ப்பாரு.
ம்
அண்ணா அறிவாலயத்தை இருந்துச்சு நான் சொல்கிறேன்,
ஓ
தனிப்பட்ட முறையில் முடிவு எடுக்கிறது இல்லை, அந்த மாதிரி அவர் பண்ணுறாரு அவர்.
ம்
ஸோ அவருடைய ப்ராக்டிக்கலான முடிவு என்னன்னா, விட்டுறக்கூடாது, நீ வந்த உன்னை அங்கீகரிச்ச பாரு அப்படின்றது.
ம் ம்
ஏன்னா அதிமுக வந்தவர் அவர்.
ஓ
இந்த கட்சியினுடைய ஒரு பகுதி வெற்றிக்கு ஒரு முக்கியமான ஆதாரமாக இருக்கிறவர் senthil balaji. நீ என்னன்னா பேசிட்டு போ, அவருக்கான இடத்தையும் அங்கீகாரத்தையும் நான் கொடுத்துட்டேன், அவ்வளோதான்.
ம்
செந்தில் பாலாஜியினுடைய வழக்கை முழுக்க முழுக்க திமுக தான் சந்திச்சது, கவனிக்கணும் நீங்க.
ஓ
திமுக வழக்கறிஞர்கள் திமுக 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 தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி இது பண்ணிச்சு.
ம்
அதனால தான் அவர் மேலே இருக்கக்கூடிய ப்ரெஷரை வந்துட்டு குறைக்க முடிச்சிச்சு.
ம்
இல்லாட்டி நானூறு நாள் வேற ஒருத்தரை வச்சிருந்தாங்க அப்படின்னா காட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான்.
ஓ சார், இப்போ senthil balaji மேல குற்றச்சாட்டை வச்சதே திமுக தானே, எதிர்கட்சியா இருக்கிறப்ப.
ஏங்க அதானுங்க கட்சி அரசியல் அப்படின்றது.
ஆ
அரசியல்ன்றது என்ன அது? ஏன் அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கலையா?
ம்
ஸ்டாலின் வர்சஸ் மதுரையில் இருந்தார், அவர் பேர் என்னது, அவருடைய அண்ணன் அழகிரி, அவங்களுக்குள்ள குற்றச்சாட்டுகளை வச்சுக்கலையா?
அழகிரி. ம்
அரசியல் அப்படின்றது அவ்வளோதான்.
ம்
கடைசியில் இன்னைக்கு திமுகவுக்கு பெனிஃபிஷியரி அவர், அவ்வளோதான்.
ஓகே.
நான் அவரை விட்டு தர மாட்டேன், நான் ப்ரொடெக்ட் பண்ணுவேன், நான் அங்கே ரெகனைஸ் பண்ணுவேன், அது என்னோட ப்ரிராகட்டிவ், முடிஞ்சு போச்சு.
உதயநிதிக்கு அவசரப்பட்டு கொடுத்துட்டாரோ சார் துணை முதல்வர்?
நான் எவ்வளோ பெரிய கதை சொன்னேன் ஆரம்பத்தில், மறுபடியும் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு அர்த்தம்.
ஆ
அது அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நெசசிட்டி.
Okay sir,
திமுகவுக்குள்ள எதிர்காலம் தொடர்பான ஒரு நெருக்கடியை தவிர்க்க அதை அதை ஸ்மூத்தன் பண்ண அவர் பண்ண ஒரு ஏற்பாடு அது.
ரொம்ப நன்றி சார்.